இந்த தக்காளி சாதத்துக்கு கொஞ்சம் ஊறுகாய். தயிர். தொட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் ருசி. இந்த ஊறுகாயில் தொட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி டேஸ்ட். நான் மெட்ராஸில் இருக்கேக்க எங்களோட வீட்டுக்கு சில பேர் ஹெல்ப் பண்ண வருவினம். இப்போ நாங்கள் மூன்றாம் மாடியில் இருந்தால் தண்ணியெல்லாம் லொரியில் வரும். அப்போ அந்த லொரியில் தண்ணியை காவி மேலே கொண்டுறதுக்கு குடம் வாங்கி வச்சுருப்போம். ஒரு 10 குடம் வாங்கி வச்சுருப்போம். வாங்கி வச்சுருந்தா அதில் வந்து தண்ணி பிடிச்சி தருவினோம். அதுக்கு நான் மாத சம்பளம் கொடுப்பேன். அவன் மேலே கொண்டு தருவினான். கொண்டு வந்துட்டு என்ன கேட்பினோம், அவன் வந்து தையல் தைக்க போகிறவ என்னட்ட வந்து கேட்பினோம், அக்கா உங்கள்கிட்ட கறி ஏதும் இருக்கோ தயிர் ஏதும் இருக்கோண்டு, சாதம் மட்டும் முடிய வேலைக்கு வடித்து கொண்டு வருங்கள். அப்போ நான் அவைக்கு நல்லா கத்திரிக்காய் பிரட்டல் வச்சுருப்பேன். யாழ்ப்பாணத்து கத்திரிக்காய் பிரட்டல் வச்சா அவைக்கு அந்த கறியெல்லாம் கிள்ளி போட்டு கொடுத்து விடுவேன். அவை வந்து நல்லா விரும்பி சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு கொண்டு போவினோம். நல்ல சனங்கள். இந்த ஊறுகாயும் தொட்டு சாப்பிட நல்லா இருக்குது. இப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ.
இப்படி தயிரில் கொஞ்சத்தை கிள்ளி இந்த ஊறுகாயிலையும் தொட்டு இந்த உருளைக்கிழங்கையும் மசிச்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இந்த தக்காளி சாதம் நான் மெட்ராஸில் தான் செய்ய பழகினேன். நாங்கள் மெட்ராஸில் வந்து டூர் போயிருக்க, திருப்பதிக்கு போயிருக்க, பீச்சுக்கு போயிருக்க இப்படி இந்த தக்காளி சாதம் நல்லா நெய்யெல்லாம் போட்டு செய்து கொண்டு போனால் பழுதாகாது. கொஞ்சம் நெய் கூட விட்டால் சாதம் வந்து பழுதாகாது. இப்போ திருப்பதிக்கு போயிருக்க நாங்கள் காலமை போனால் பின்னேரம் தான் போய் சேரலாம். அப்போ இந்த சாதத்தை செய்து தான் நாங்கள் கொண்டு போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு ரூம் எடுத்து நின்று குளித்து தோஞ்சிட்டு அடுத்த நாள் தான் சாமியை கும்பிடலாம். எவ்வளோ பேர் க்யூவில் நிற்கணும். க்யூவில் கன நேரம் நின்று தான் அந்த உள்ளுக்கு வந்து திருப்பதியான பார்க்க போகலாம். இப்போ எங்களுக்கு போய் அவ்வளோ தூரம் நிற்கலாது. இது வந்து 25 வருஷ கதை. சுடுது. இது சில பேருக்கு க்ரீன் பீஸ் போடுறவ, எனக்கு க்ரீன் பீஸ் அவ்வளவு பெருசாக இருக்க போடுறது பிடிக்காது. உருளைக்கிழங்குன்னு நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். பாருங்க, தக்காளி சாதத்துக்கு தயிரும் ஊறுகாயும் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு ஒரு ரெசிபியோடு வந்திருக்கிறேன், தக்காளி சாதம். இப்போ 3 தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். 3 தக்காளி தான் என்னட்ட இருக்குது.
வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். தயவுசெய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே. இப்போ 3 தக்காளி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் நான் பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், ஏலக்காய், Bay leaf எடுத்து வச்சிருக்கிறேன். பெரிய சீரகம், சின்ன சீரகம், கடுகு, கல்பாசி எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். புதினா லீவ் கழுவி வச்சிருக்கிறேன். இதை வெட்டி கொள்ளுவோம். தக்காளி சாதத்துக்கு புதினா லீவ் போட்டால் தான் நல்லா வாசமாயும் இருக்கும். கட்டாயம் புதினா லீவும் மல்லி இலையும் தேவை. எங்களோட வீட்டில் புதினா லீவ் இருக்குது. ஆனால் இப்போ இன்னும் முளைக்கீரை சாடிக்க வச்சிருக்கிறேன். இனி சமருக்கு தான் அது நல்லா வரும். பாருங்க, தக்காளி, புதினா லீவ், மல்லியில் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ 15 நிமிஷம் இந்த பாஸ்மதி ரைஸை Soak பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நெய்யும் எண்ணெயும் கொதிச்சிட்டுது. இப்போ பட்டை, ஸ்டார் அனீஸ், ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கொள்கிறேன். Bay leaf.
எண்ணெய் கரண்டியை வச்சுட்டு நல்லா வெடித்து பறக்குது. இப்போ கல்பாசி, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். ஒரு 4 செத்தல் மிளகாய், இந்த வெங்காயத்தோட கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்கிறேன். தக்காளி சாதத்துக்கு நீங்கள் நினைப்பீங்க ஏன் உருளைக்கிழங்கு போடுறேன்ட்டு. நான் என்னால் கொஞ்சம் விருப்பம், அப்போ அதுக்காண்டி உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் வந்து ஒத்துக்கொள்ளாத, அதுதான் நான் மாஸ்க் போட்டேன். நான் இப்போ உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினாலே நீட்டாக இருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். கன நேரம் நின்று வேலை செய்யக்கூடாது. ஏன்னா நான் நீ பெயினுக்கு ஊசி போட்டேன், அதுக்காண்டி நின்று வேலை செய்யக்கூடாது. இப்போ மல்லியில போட்டுக்கொள்கிறேன், புதினா இலை போட்டுக்கொள்கிறேன். இந்த தக்காளி சாதத்துக்கு மல்லி இலையும் புதினா இலையும் கட்டாயம் போட வேணும். அப்போ தான் அந்த தக்காளி சாதம் நல்ல வாசமாக இருக்கும்.
தக்காளி போட்டுக்கொள்கிறேன். ஓரளவு தக்காளி வதங்கினா போதும். இப்போ Ginger Garlic paste. இப்போ தக்காளி ஓரளவு வதங்கினா போதும். இப்போ Ginger Garlic paste போட்டுக்கொள்கிறோம். இப்போ சின்ன சீரகத்தூள் அரைக்கரண்டி, மஞ்சள் தூள் அரைக்கரண்டி, அதாவது தூள் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த கப்பால், இது வந்து ரைஸ் கப், இதால் 2 கப் அரிசி ஊற போட்டேன் நான், பாசுமதி ரைஸ். இப்போ உப்பு போட்டுக்கொள்கிறேன், 2 டீஸ்பூன் உப்பு. இந்த அரிசி 15 நிமிஷம் ஊற வச்சு நான் இப்போ அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ ஒரு விசில் முதல் விட்டு பார்ப்போம். இப்போ 1 விசில்.
இந்த pressure Cooker வாங்கி 25 வருஷம். நான் மெட்ராஸில் வந்து அமிஞ்சிக்கரையில் வாங்கினான், அமராசில் வாங்கினான். 25 வருஷமாக வச்சு பாவிக்கிறேன். 2000ஆம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து மெட்ராஸில் போயிருந்த நாங்கள். ஆனால் நாங்கள் ஃப்ளைட்டில் தான் போனாங்கள். போய் அங்கே பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருந்த நாங்கள். நாட்டில் பிரச்சனைண்டு பிள்ளைகளை கொண்டு மெட்ராஸில் போட்டு இங்கிலீஷ் மீடியத்தில் படிப்பித்தேன் நான். அப்போ நான் மெட்ராஸில் சில சில பொருட்கள் இப்படி வாங்கி பாவிச்சேன் நான். அதை அப்படியே கனடாக்கும் பாக்ஸில் போட்டு கொண்டு வந்துட்டேன். இப்போ ஒரு விசில் வந்துட்டது. இனி பார்ப்போம் அவிஞ்சிட்டு. நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு தக்காளி சாதம். நாங்கள் இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முதல் இப்படி தக்காளி சாதம் செய்து கொண்டு அம்மாவோட சாண்ட்பேங்க் பீச்சுக்கு போவோம். கொண்டு போய் எங்களோட சகோதரங்களோட இருந்து பீச்சில் இருந்து தோஞ்சு போட்டு கடலில் சாப்பிடுவோம். அந்த ஞாபகம், அம்மாண்ட ஞாபகம் தான் இப்போ வருது. நான் தான் எங்களோட குடும்பத்தில் இப்படி சாதங்கள் செய்ய தெரியும் எனக்குத்தான். இப்போ நான் செய்து அம்மா அப்பாவுக்கு கொடுத்து சகோதரங்களும் கொடுத்து சாப்பிட்றேன் நான். தக்காளி சாதம் நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்படி நீங்கள் செய்து லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு ஒரு நல்ல ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டா நல்ல ருசியாக இருக்கும்.